ஹாய் மக்களே, and welcome back to new video. So நாங்கள் வந்து இப்போ வெளிக்கிட்டு கொண்டு இப்போ நாங்கள் கீழே இறங்கி கொண்டு இருக்கிறோம். ஃபுல்லாக டைம் ஸ்ட்ரெஸ்ஸில். ஸோ என்ன நேரம் வந்து அவ்வளோ இன்னும் என்ன சொல்கிறது நெருக்கமாக இருக்கிறனால நாங்கள் இப்போ அவசர அவசரமாக கீழே இறங்கி இப்போ ஈஷாண்ட பர்த்டே கொண்டாடுறதுக்காக போய் கொண்டு இருக்கிறோம். ஸோ முதல் பாட்டில் வந்து ஈஷாண்ட கிஃப்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எஸ், இப்போ வந்து உங்களை ரெஸ்டாரண்ட்டில் எந்த ரெஸ்டாரண்ட், ஸோ எப்படி சாப்பாடு என்னென்ன மூட பண்ணியிருக்கிறதுன்ட்டு ஸோ எல்லாத்தையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ let's go. முன்னாடி வந்து நம்மளோட தங்க மாமி இறங்கி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளோட ஸ்ரீதேவி தங்க மாமி இங்கே ஒரு சைட் லுக் கொண்டு போடுங்க பார்ப்போம். வாவ்.
எனக்கு அனுப்பி விடு.
ஓ, அனுப்பி விடல.
ஓய்.
இவா வந்தவ அந்த பக்கத்து வீட்டுக்காரி.
ஸோ நாங்கள் வந்து இங்கே இப்போ இறங்கி இப்போ நாங்கள் நடந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். ஆரியங்குட்டியை வந்து நிற்கிறேன். ஸோ வாங்க. இது வந்து ஒரு கோவில், சின்ன கோவில், பிள்ளையார் கோவில். ம் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்கள் போகிறோம். ஸோ கொலம்போ ரெஸ்டாரண்ட் இங்கே நியூர்ன்பேர்க்கில். இது ஒரு தமிழ் ரெஸ்டாரண்ட். ஸோ வாங்க சாப்பிட போகலாம் அண்ட் பர்த்டே கொண்டாடலாம்.
ஆ வித்தியாசம்
ஆ சுடுது.
கொய்யா போகணும்,
அப்படின்னா பழமா
கொய்யா பழம், ஜூஸ் ஜூஸ் பழம் கொடுக்குறோம்.
வேணும். ஜூஸ்.
ம்
நாங்க பர்த்டேக்கு வந்து ரோல் சாப்பிடுறோம். ஆரியன் ஆரியனு கூடுற உரைப்பு மக்கள்.
ம்
கிட்ட வாங்க கொஞ்சம். சரிங்க.
Ja, genau das.
நான் அடுத்த சட்டையும் கூட வந்து
எடுத்துக்கொண்டு இப்படி எடு.
இது
நல்லா அமர்த்துங்க. இல்லையாமே இல்லையாமே.
Feuerzeug habe ich nicht. Die ha haben die das nicht. Also wenn die das nicht haben, dann weiß ich auch nicht.
எத்தனை?
இதில் வந்து
அதில் ஒன்று வைங்க.
யா
Ich habe nicht bemerkt, aber dass da Isha draufsteht.
எங்கம்மா?
இது இது மட்டும் முடியும்.
ம் சரி போ.
ஓகே,
போதும் போதும். Happy birthday, happy birthday பாடல.
on வெட்டுறாத வெட்டுங்க. Happy birthday to you. Happy birthday. Happy birthday, liebe Isha. Happy birthday to you. Soll ich dir einen Teller holen vielleicht?
ஆறு சொட்டு பின்னுக்கு வாங்க. ஆறு பின்னுக்கு வாங்க. அமித் சொட்டு பின்னுக்கு வாங்க. சரிங்க. இங்கே இங்கே அனோஸ். சரிங்க சரிங்க.
So buffet வந்து கொத்து ரொட்டி, நூடுல், இறாலோட அண்ட் மாட்டுக்கறியோட. பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் சிந்தாக்க தான் சமைச்சது என்ன?
யம் யம். ஹாய் மக்களே. ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் இங்கே கொழும்பு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து இருக்கிறோம். ஸோ இதை வந்து நான் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கு என்ன சாப்பாடுண்டா கொத்து ரொட்டி, நூடுல், இதில் வந்து ஷ்ரிம்ஸ் எல்லாம் போட்டுக்கொண்டு அண்ட் மாட்டு இறைச்சி. ஸோ இதை வந்து நான் டேஸ்ட் பண்ண போகிறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த கொழம்பு ரெஸ்டாரண்ட் வந்து இங்கே நியூர்பேக்கில் தான் இருக்குது. Ein guten. மாட்டு இறைச்சி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. Schmeckt auch gut. எனக்கு வந்து உண்மையாக நல்லா இருக்குது. மெயினாக இந்த நூடுல்ஸ் வந்து எனக்கு இன்னும் ருசியாக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து இறால்கள் ரொம்ப டேஸ்டாக இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே நியூம்பேக்குக்கு வந்தீங்கன்னா நீங்களும் இங்கே கண்டிப்பாக ஒருக்கா வந்து சாப்பிட்டு பாருங்க.
ஏன்னா இது என்ன அடிக்குது?
இது இது வந்து மஸ்காரா.
என்ன அப்படி என்ன
மஸ்காரா இதுக்கு அடிக்கிறது மஸ்காரா. இதில் அடிச்சு விட்டேன் நான். அந்த உங்களுக்கு வந்து இங்க பாருங்க மக்களே, தங்கமாவே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கிறாங்க. ஏ
இது என்ன செய்யுது?
இது வந்து நான் தான் செஞ்சேன். என்ன செஞ்சேன்னா இப்ப கொருவா இருக்கிற தலைமுடியில வந்து இப்ப கொருவு இல்லாத மாதிரி செஞ்சு விட்டு இருக்கிறேன் மக்களே. ஸோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து மஸ்காரா இப்ப என்னட்டு நான் எனக்கு தெரியாததானே. ஸோ நான் எல்லாம் கொண்டு வரல. அப்ப நான் வந்து மஸ்காரா எடுத்து போட்டு இதுல வந்து செஞ்சு விட்டேன் நான். அப்ப தெரியாத கூட அதுக்கு. அதுதான் இப்ப உங்களுக்கு தலைமுடி வந்து இப்ப ஃபுல் மாதிரி இருக்குது.
மணி கொட்டு இப்போ கொட்டுனாது எனக்கு. இப்போ நான் களை களை போட்டு மணிக்கோ.
நான் இது நார்மல் தண்ணியோட நீங்க கழுவலாம். ஷாம்பு நீங்க முழுகுவீங்களே, நார்மல் ஷாம்பு போட்டு கழுவுறப்ப போயிடும். ஹாய் ஆரியன் அக்கா, ஆரியன் கொட்டி இப்ப நூடுல் சாப்பிட்டு இப்ப வந்து நாங்க ஐஸ்கிரீம் குடிக்க போறோம். ஸோ இது வந்து ஃப்ரூட் சலாட், ஃப்ரூட் சலாட்டும் வெனிலா ஐஸ்கிரீமும் இதில் இப்ப இருக்குது.
பக்கத்து வீடு தானே.
ஓகே மக்களே, ஸோ எங்களோட முத முதலாவது பகுதியில நான் இதெல்லாம் உங்களுக்கு நான் எப்படி செஞ்சேனா என்று சொல்லி கொடுத்தேன். ஸோ இதை வந்து இப்போ நம்மளோட ஈஷா குட்டிக்கு கொடுப்போம். ஈஷா குட்டி, யா
Darf ich umdrehen? Oha.
Zum Geburtstag, Papa.
Danke, Chitti. Drei Thalia-Gutscheine.
Gefällt's dir? Ja. Das sind alle Sorten von Legan.
Ich hab die auch.
Ich weiß, ich weiß, ich weiß, ich weiß, ich weiß.
Ich habe ja einen Partner.
Endlich habe ich wieder Nachschub.
So okay மக்களே, ஸோ இதை வந்து எங்களோட வீடியோ எண்ட் ஆகுது. வீட்டு உங்களை அடுத்த வீடியோட சந்திப்போம். Bye bye.